ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு சிம்ம லக்ன நண்பர்களுக்கு ஏழு நாட்களுக்கான பலன். மார்ச் பதினாறாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள ஏழு நாட்களுக்கான பலன்களை பார்ப்போம். சிம்ம லக்னத்திற்கு கிரக நிலைகள் இப்பொழுது ரெண்டாம் இடத்துல கன்னிராசியிலேயே கேது உட்கார்ந்திருக்கார். ஏழாம் இடமான கும்பராசியில கண்டக சனியாக சனி பகவானும் கூடவே சுக்கிரனும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள். எட்டாம் இடமான மீனராசியில சூரியன், புதன், ராகு இந்த மூன்று கிரகங்கள் அமையப்பெற்றிருக்கின்றன. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சனிக்கிழமை அன்னைக்கு மார்ச் பதினாறாம் தேதி ரோஹிணி நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், ரிஷப ராசியில சந்திரன் பயணிக்கிறார். நம்மளுக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துல உள்ள சந்திரன் என்பதனால ஒரு புதுவா புது தொழில் எடுத்து செய்யறது, ஒரு தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்றது, புதிய மூலதனத்துக்காக நம்ம ஒரு இடம் விட்டு இடம் பெயர்றது, இது மாதிரியான காரியங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக இருக்கு. தொழில் பலத்தை பெருக்கக்கூடிய அற்புதமான நாள். பண வரவு, உத்தியோக மேன்மை, உங்களுக்கு செய்யும் தொழிலில் அங்கீகாரம், ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய வகையில் இன்றைய நாள் அமையும். மதிப்பு கௌரவம் கிடாது. மறுநாள் மார்ச் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரம் மாலை நாலு மணி நாற்பத்தாறு வரைக்கும். மிதுன ராசியில சந்திரன் செவ்வாயை போல செயல்படுகிறார். பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துல செவ்வாய் கிரகமானது நமக்கு ஏழாம் இடமான கும்பராசியில இருக்கு, சொந்த நட்சத்திரத்துல இருக்கு. அதனால திருமணம், வரன் பார்க்கிற நிகழ்வுகள், கணவன் மனைவி உறவு பலப்படுதல், குழந்தை பிறப்பு மற்றும் உறவு சார்ந்த அத்தனை நன்மைகளுக்கும் இந்த நட்சத்திரத்துல நல்ல நன்மைகள் நடக்கும். அதற்கான முயற்சிகளை எடுத்து செய்யலாம். தொழில் சார்ந்து வேலையிலையும் வந்து வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். ஆரோக்கியம் பாதிக்கப்படாது, நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் வீட்லேயோ பன்னெண்டாம் வீட்லேயோ நம்மளுக்கு கிரகங்கள் இல்லை. ஆறாம் வீடு என்பது வந்து உங்களுக்கு சனியினுடைய வீடு, மகர ராசி. அதனால அந்த ஆறாம் வீட்டில் இருக்கிற நட்சத்திரங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். அது வந்து செவ்வாய் என்பது ஏழாம் இடத்துல சொந்த பலத்துல இருக்கிறதுனால உடல் உபாதைகள் ப்ராப்ளம் இல்லை. அடுத்த நாள் அதாவது ஏழாம் வீட்டில் செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருந்ததுனால நமக்கு வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தினுடைய பலனை பார்த்தோம். திங்கட்கிழமை மார்ச் பதினெட்டாம் தேதி திருவாதிரை நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். லாபத்துல சந்திரன் இருந்தாலும் ராகு நம்மளுக்கு எட்டுல இருக்காரு. அப்ப ராகுவோட ரெண்டு நட்சத்திராதிபதி புதனும் எட்டுல இருக்காரு. அப்ப இதுல வந்து கைப்பொருள் பணம் ஜாக்கிரதையா வச்சிருக்கிறது, சில அசால்ட்டான காரியங்கள்ல நம்பி போய் இறங்கி பணத்தை சிக்க வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எட்டாம் இடத்துல இருக்கிற ராகுவும் புதனும் நமக்கு ஆழம் தெரியாம காலை விட்டு அவதிப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழல்களை ஏற்படுத்திடுவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அலைச்சலாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், நம்ம மேலே கொஞ்சம் வெறுப்புணர்ச்சியை காட்டுவோம். செவ்வாய்க்கிழமை மார்ச் பத்தொன்பதாம் தேதி புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். சிம்ம லக்னத்திற்கு குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அதனால சுபகாரியங்கள் செய்யறது, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நலன்கள், வீட்டில் கல்யாண வரன் பார்க்கறது, இதுக்கெல்லாமே நல்ல அமைப்புகள் நடக்கும். மீடியாவில் இருக்கவங்க மற்றும் அனைத்து விதமான கமிஷன் துறைகள் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். பேங்கிங் செக்டார் சிறப்பாக இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கும் பாதிப்பு இருக்காது. இந்த நட்சத்திரத்தன்னைக்கு குருவாக நமக்கு செயல்படுகிறார். மறுநாள் மார்ச் இருபதாம் தேதி புதன்கிழமை பூசம் நட்சத்திரம், கடகராசிக்கு சந்திரன் மாறிடுறாரு, சனியினுடைய நட்சத்திரம். பன்னெண்டாம் இடத்துல விரயத்துல இருக்கிற சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கிற சனி போல இன்னைக்கு பலன் தர்றாரு. இந்த சனி பகவான் வந்து நமக்கு சுக்கிரனோட சேர்ந்து ராகு நட்சத்திரத்துல இருக்கார். அதனால சனி சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது இன்றைக்கு நல்ல பலன்களை தரும். பெண்களால் ஆதாயம் ஆண்களுக்கு, அதே போல வாகன சுகம், புதிய வகை பொருட்கள் வாங்குதல், ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டு, இதுக்கெல்லாம் நன்றாக இருக்கும். உறவினர்களோடு மகிழ்தல், இந்த மாதிரி விஷயங்களும் நன்மையை தரும். அதாவது நமக்கு வந்து பூசம் என்பது பன்னெண்டாம் இடத்துல பூசத்தினுடைய நட்சத்திரம் இருக்கு. ஆனால் சனி வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த கெடு பலன் குறைஞ்சி நல்ல பலன், உறவுகள் சார்ந்த நன்மைகள் ஏற்படுங்கிறது தான் விதி. மார்ச் இருபத்தொன்னாம் தேதி வியாழக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் நம்மளுக்கு எட்டுல இருக்காரு, ராகுவோட வேற சேர்ந்துருக்காரு. அதனால இன்னைக்கு நாளும் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கை எடுத்துக்கணும். காசு பணம் கொடுக்கல் வாங்கல், பேச்சுவார்த்தைகள், குடும்ப வம்பு வழக்குகள் இதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். ஏன்னா ராகுவும் புதனும் வந்து நம்ம ஏதாவது ஒரு வகையில் டென்ஷன் ஆகி பேசி அதன் மூலம் சண்டை வளர்க்குறத டெவலப் பண்ணி விட்டுருவாங்க. அதே நேரத்தில் புது காரியங்கள், ஒரு புது முயற்சிகள் இதில் எல்லாம் அகலக்கால் வைக்கக்கூடாது. மறுநாள் கடைசி நாள் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை Makam நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியில சந்திரன் போறார். அப்ப கேது போல செயல்படுவார். லக்னத்திலேயே சந்திரன் போனாலும் கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சந்திரனுடைய நட்சத்திரத்துல ரெண்டாம் இடம் என்பது என்ன? நமக்கு பேச்சு, பணவரவு, குடும்பம், இது சார்ந்த நன்மைகள் நடக்கும், நல்லா நடக்கும். பேசி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது இப்போ வக்கீல் துறையில் இருக்கவங்க, கமிஷன் துறையில் இருக்கவங்க மற்றும் அனைத்து விதமான இப்போ ஒரு ஆன்மீகம் சார்ந்த பணியில் இருக்கவங்க மற்றும் ஒரு பேச்சாளர்களாக இருப்பவர்கள், ஸோ இந்த வகையிலெல்லாம் அது வேலை செய்யும். கேதுனுடைய நட்சத்திரத்தில் நமக்கு ஈடுபாடு தொழில் மேலையும் உத்தியோகத்தின் மேலையும் நமக்கு மரியாதை கௌரவத்தின் மேலையும் அதிகமாக இருக்கும். அது ஞானமாக செயல்படும், ஞான மார்க்கமாக செயல்படும், தத்துவமாக செயல்படும். அப்படிப்பட்ட தத்துவ ரீதியாக நம்மளை இயக்கும் பொழுது அது நமக்கு நன்மைகளை கொடுக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் வச்சுருக்கீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க, அல்லது ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் லைனில் இருக்கீங்க, ஒரு வேஸ்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இது எல்லாத்துக்குமே கேது சப்போர்ட் பண்ணுவார். அனைத்து விதமான வியாபாரங்களுக்கு சம்பந்தப்பட்டவர் தான் கேது. அப்படிப்பட்ட தன ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த கடைசி நாள் அமைகிறது. நமது ஜனன ஜாதகத்துல பன்னிரெண்டு பாவ அதிகாரிகளான உபநட்சத்திரங்களை கண்டுபிடித்து கோச்சாரத்தை நல்லபடியா பார்த்து இதே பலன்களை பார்த்து கோச்சார ரீதியாக நமக்கு நல்லதா கெட்டதாங்கிறதெல்லாம் பகுத்து பார்க்குற இந்த முறையை பாஸ்கர அஸ்ட்ராலஜி முறையை பயன்படுத்துங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயமஸ். நன்றி, வணக்கம்.